ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் அறுநூற்றி நாற்பத்தி நான்காவது நாமாவளியாக ஓம் போஜ்ய பிரதாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி அனுபவிக்க தகுந்த பொருளை அளிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அனுபவிக்க தகுந்த பொருள் யாருக்கு தேவை அப்படின்னா ஜீவனுக்கு தான். அப்போ அடியார்களுக்கு என்னெல்லாம் வேண்டுமோ அதெல்லாம் கொடுக்குறாராம். பிரதானமாக அன்னம். ஸோ இறைவனை வணங்கினா இந்த பசி இல்லாத ஏழ்மை இல்லாத நிலையை கொடுத்துருவாராம். போஜ்யம் அப்படின்னா சாப்பாடு, உணவை குறிக்கும். இந்த சாப்பாடு உணவு இதெல்லாம் இந்த உயிருக்கு என்ன செய்கிறது அப்படின்னா மாற்றத்தை செய்து இந்த உடம்புல தேக பலத்தை கொடுத்து எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிப்பதற்கு காரணமாக இருக்குது. அப்போ எல்லா சந்தோஷத்துக்கும் காரணமாக அந்த உணவு இருக்குது. அந்த உணவை கொடுப்பவராக அந்த உயிர்களுக்கு எல்லா ஆனந்தத்துக்கெல்லாம் காரணமான அந்த செயலை குமார பரமேஸ்வரனை செய்கிறார். அதை தான் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஏன்னா இறைவனை வணங்கினால் மிடி இல்லாத வாழ்க்கையை கொடுப்பார், ஏழ்மை இல்லாத வாழ்க்கையை கொடுப்பார். ஏழ்மை அப்படின்னு ஒன்று வந்துடுத்துனா பல துன்பங்கள் வந்துடும். அதுதான் அனுபூதியில் சொல்கிறார் இல்லையா, வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடி அந்தமில்லா அயில்வேல் அரசே மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே அப்படின்றார். அந்த மிடி ஏழ்மை வந்துடுத்துனா எல்லாமே போயிடும். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும்னு சொன்னோம் இல்லையா. அப்போ அந்த பசி இல்லாத தன்மை அந்த பாக்கியத்தை கொடுப்பாராம். பெரிய புராணத்தில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய அடியார்களுக்கு பரம்பொருளே கட்டமுது எடுத்துன்னு போய் கொடுப்பாராம். அப்படி நம்ம சமய குருமார்களுக்காக இறைவனே அமுதை எடுத்துன்னு போய் கொடுத்துருக்கார். சமீபத்தில் பத்தொம்போதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வள்ளலார் ஒரு ஆலயத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு நேரம் ஆகிடுது. அப்போ அவள் எல்லாம் சாப்பிட்டு படுத்துடுறா. அப்போ அவர் வந்து திண்ணையில் படுத்துடுறார். குழந்தை பசியால் படுத்திருக்கே அப்படின்ட்டு அந்த அவளுடைய அன்னைக்கு முன்னாடி வடிவுடை அம்மனே வந்து எல்லா விதமான சாப்பாடுகளெல்லாம் கொடுத்துட்டு போயிடுறா. கொஞ்ச நேரம் சென்று அண்ணி வந்து கதவை திறந்துட்டு வந்து பார்த்தா குழந்தை படுத்துன்னு இருக்கா. அப்பா எழுப்பி சாப்பிட்லாம் வான்னோடனே, இப்போ தானே அண்ணி கொடுத்தீங்க, இதோ சாப்பிட்டேனே, இப்போ தானே சாப்பிட்டேன் அப்படின்றாராம். அப்போ அம்பாள் வந்து கருணையே வடிவமானவள். இறைவன் உயிர்களிடத்தில் பரம கருணையாக இருப்பார். நம்ம மட்டும்தான் நமக்கு உடைய பொருள் மீது மட்டும்தான் அன்போடும் பண்போடும் இருப்போம். ஆனால் பராசக்தி இறைவன்ற அந்த சக்தி எல்லா உயிர்களிடத்திலும் தாயுள்ளத்தோடு இருக்கும். அதனால தான் இறைவனுக்கு தாயும் ஆனார்னு பேர். அப்படி எல்லா உயிர்களுக்கும் அனுபவிக்க தகுந்த பொருளாக எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த உணவை அளிப்பவராக குமார பரமேஸ்வரன் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது.
ஓம் போஜ்ய பிரதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.